மோடி என்ன செஞ்சாரு?
மோடி என்ன செஞ்சாரு?
தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செஞ்சாரு?
நீலகிரி மாவட்டத்திற்கு மோடி என்ன செஞ்சாரு? திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பதினொன்று புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளை திறந்து வைத்தார். அதில் நீலகிரி மாவட்டமும் அடங்கும். நீலகிரி ரயில் நிலையத்தின் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த முப்பது கோடி செலவில் மறுசீரமைக்கும் பணிகளை மோடி அரசு மேற்கொண்டுள்ளது. நீலகிரி மலை ரயிலின் பாரம்பரியத்தை பாதுகாக்க ரயில் அருங்காட்சியகம் திறக்கப்பட்டது. ஊட்டி வர்க்கிக்கும் தோடா எம்ப்ராய்டரிக்கும் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. பழங்குடியினரின் நலனுக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்கும் பதினைந்தாயிரம் கோடி ரூபாயை மோடி அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது.
நீலகிரியில் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. நீலகிரியில் இரண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி பத்து நபர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. நாற்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு தனிநபர் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நபர்களுக்கு மானியத்துடன் கூடிய கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. நீலகிரியில் தொன்னூத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு வீடுகளுக்கு குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மோடி தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்று பொய்யை பரப்பும் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிரவும் மற்றும் நீலகிரியை சேர்ந்தவர்களை கமெண்டில் டேக் செய்யவும்.